Hi friends, welcome to my channel. நம்ம இந்த கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக வாங்க நம்ம எப்படி உருளியில் நம்ம தண்ணி வச்சு எப்படி விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக உருளின்னும் போது நிறைய நமக்கு எண்ணெய் ஊற்றி இது சொல்லணும் இல்லை, இது வாங்க தண்ணி போட்டு எப்படி நம்ம விளக்கு ஏற்றலாம், எவ்வளோ நேரம் எரியும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நமக்கு இப்போ திரி போடுறதுக்கு நம்ம தண்ணி தான் ஊற்ற போகிறோம் இல்லையா, அதில் நமக்கு திரி நிற்கணுன்றதுக்காக இதை மாதிரி நம்ம வேஸ்ட்டு கவர், நம்ம மளிகை ஜாமான்லாம் நம்ம லூஸில் வாங்கினா ஒரு கவரில் போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த கவர் தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நீங்கள் எத்தனை தீபம் போட போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அதாவது அது எதுக்குன்னா நமக்கு திரி அந்த இடத்துல நிற்கணும், அதுக்காக மட்டும்தான் அது. நான் இப்போ பாருங்கள் சின்னதாக இதை போல் கட் பண்ணி சமமாக சின்ன சின்னதாக தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எத்தனை தீபம் போட போகிறீங்க, என்னோடய உருளி கொஞ்சம் இதுன்றதான் 4 தீபம் போட போகிறேன். அதுக்காக நான் இந்த அளவு கட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுவும் தீபத்தண்ணிக்கு கண்டிப்பாக ஹாலில் இதை போய் ஏற்றி வச்சு நீங்கள் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதுக்கு நம்ம திரி நிற்கிறதுக்கு வத்தியால் சின்னதாக ஒரு அப்படியே தொட்டிங்கனாலே நமக்கு ஹோல் கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், இப்படி லைட்டாக தொடுறேன், அந்த ஹோல் கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வச்சோம்னா ஹோல் பெருசாக போயிடும், அப்படியே நெருப்பு பரவிடும் இல்லையா. அதனால் அப்படியே வச்சு நீங்கள் எடுத்துட்டீங்கனாலே நமக்கு திரி கோக்கிறது கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் நான் எடுத்து அதில் திரியை ஃபுல்லாக டிப் பண்ணிக்கிறேன். நம்ம என்ன ஜலதீபம் போட போகிறோம், வாட்டரை டிப் பண்ணுறோம் அப்படின்னு ஆயில் டிப் பண்ணுறோன்னு நினைக்காதீங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஆயிலை நினச்சி நீங்கள் எல்லாத்தையும் கோர்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் நமக்கு எப்படி தேவைன்றதை பொறுத்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்களேன், இப்போ இதை மாதிரி செஞ்சுட்டு வரேன். இப்போ ஃபுல்லாக டிப் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ஒரு அது நம்ம ஏற்கனவே ஹோல் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நீங்கள் அப்படியே கோர்த்து வச்சுக்க வேண்டியதான். கோக்கும் போது அந்த ஹோலில் நம்ம கோர்த்து எடுக்கும்போது நமக்கு திரி அப்படியே நிற்கும். அதுக்காக தான் இதை போல் செய்யறது. நம்ம இதெல்லாம் நம்ம அந்த உருளி பெருசு இல்லையா, அந்த அளவு நம்மளால எண்ணெய் போட்டு செய்ய முடியாது. அதே நம்ம தண்ணி போட்டு எந்த அளவு இது செஞ்சோம்னா நமக்கு எவ்வளோ நேரம் எரியும் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ பாருங்கள், இதே போல் எல்லாத்தையும் நம்ம கோர்த்து வச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி விளக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நான் கோர்த்து வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அடுத்து நான் உருளி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்ம பூ போட்டு வைப்போம் இல்லையா, அதில் ஃபுல்லாகவே எப்பயும் போல நான் ஃபுல்லாக தண்ணியே நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றி முடிச்சுட்டு அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெயை அப்படியே மேலே ஊற்றினோம்னா நமக்கு என்ன ஆகும், நமக்கு தண்ணியும் ஆயிலும் நமக்கு என்ன ஆகும், மிக்ஸ் ஆகும்போது என்ன பண்ணும், நமக்கு ஆயில் ஃபுல்லாகவே மிதக்கும் இல்லையா. அந்த அப்படியே கொஞ்சம் மிதக்கிறதுலேயே நமக்கு நல்லாவே நின்று ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் கண்டிப்பாக எரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் அந்த கவர், நம்ம அந்த கவர்லாம் திரிய போட்டு கோர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை போடும்போது என்ன ஆகும், நேராக மூழ்கிற போல் இருக்கும். நம்ம எப்பயும் போல் உருளியில் நீங்கள் பூ போடுங்க, என்ன அந்த திரியை போட்டு அது ரெண்டுத்துக்கு நடுவில் நீங்கள் வச்சுருங்க. வச்சிரும் போது நமக்கு என்ன ஆகும்னா அந்த திரி மூழ்காது, அப்படியே மேலே இருக்கும். இதுவே சின்ன டம்ளார்னா நமக்கு மூழ்கிறதுக்கு ஒரு பூவை போட்டாலே மூழ்காது. ஆனால் இதில் அப்படி கிடையாது. இப்போ பாருங்கள், மூழ்கிடும் இல்லையா, அவ்வளோ தண்ணி இருக்கிறதால. அதனால் அந்த கவருக்கு திரிக்கு ரெண்டு சைடு ரெண்டு பூவை வச்சுட்டு மேலே திரி நீட்டிகிட்டு இருக்கிற போது நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணிவிடுங்க. நான் தீபம் ஏற்றும் போது நான் எல்லாமே இது பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ரெண்டு பூவை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நகர்த்திட்டு நடுவில் அந்த கவரை வச்சு மேலே வைங்க. இது இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு திரி நிற்கிறதுக்கு. ஆனால் திரி நிற்கவும் அதே சமயம் பூவாலையும் நம்ம அலங்காரம் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம தண்ணியால் விளக்கேற்றுற போலேயும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை மாதிரி தீபத்தண்ணிக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப எப்பயும் போல் ஒரே மாதிரி இல்லாமல் நம்ம இந்த தடவை ஜலதீபம் ஏற்றுற போலயே இருக்கும். நடுவில் ரோஸ் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ 4 சைடு நம்ம விளக்குக்கு எப்படி செய்வோம் அதே போலே நம்ம எடுத்து விட்டுட்டோம் இல்லையா, நம்ம கார்னரில் தான் எடுத்து விட்டுருந்தேன். இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா நம்ம செய்யும்போது அப்படியே திரிய அப்படியே நிமிட்டிட்டு, ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம எண்ணெயில் தொட்டு தான் அதை வச்சுருக்கோம், அதுலேயே எரியும். நம்ம உள்ளே எண்ணெய் போட்டிருக்கிறதெல்லாம் அந்த எண்ணெய் இருக்கவே நமக்கு இந்த மாதிரி தீபம் ஏற்றி வைக்கும்போது கண்டிப்பாக 20 நிமிஷம் வரைக்கும் எரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நம்ம லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக ஏற்றியாச்சா. நடுவில் ரோஸ் வச்சு கலரும் மாற்றி இது பண்ண பிறகு நமக்கு சூப்பரான நமக்கு இப்போது தண்ணீரில் நம்ம விளக்கு ஏற்றியாச்சு. இந்த தீபத்துக்கு இதை போல் உங்கள் ஹால்லையோ இல்லை போர்ட்டிக்கோலோ இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கான பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டு வரதுக்கான ஒரு ஜலதீபம் தான் இது. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கார்த்திகை தீபம் அப்பம் எப்படி செய்யறது, எண்ணெய் கசியாமல் எப்படி நம்ம அகல் விளக்கு ஏற்றுறதுன்ற வீடியோலாம் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நம்மளோட சேனலில் போய் கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.